ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, பல நாட்களாக உன்னை ஆட்டி வைத்த பிரச்சனை ஒன்று நாளையே முடிவுக்கு வர போகின்றது. நீ ஒரு அடி எடுத்தால் உனக்காக நான் 100 அடி எடுத்து வைப்பேன். இதை நீ நடைமுறைப்படுத்தி பார். உன்னுடைய பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்துவிடும். நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, நீ செய்யும் எந்த காரியத்திற்கும் பலனை எதிர்பார்த்து செய்யாதே. பிறகு அவர்களுக்கு நான் என்னெல்லாம் செய்தேன், ஆனால் அவர்களோ எனக்கு இங்கு இழைத்து விட்டார்கள் என புலம்பாதே. அவரவர் செய்யும் பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். விவேகத்தை கடைபிடி. தெய்வ பக்தியுடன் நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ். இதனால் என்றும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். தீமையை சகித்துக்கொள். இதனால் பாவ கணக்குகள் ஒவ்வொன்றாக கழிந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்பதை புரிந்து கொள். துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடைய போகின்றாய். உன்னை கேலியாக பேசினார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என வருந்தாதே. எல்லாவற்றிலும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னோடு நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி உன் சாயப்பா நான் விடமாட்டேன். நீ அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போகும். இனி உனக்கான வசந்த காலம் நிச்சயம் வரும். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உன் பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகின்றது. அனைவரும் என்னை கை விட்டு விட்டார்கள் என எண்ணும் வேளையில் என் கரம் உன் கைகளில் நோக்கி வரும். அதை இறுக பிடித்து பற்றிக்கொள். உன்னை ஏமாற்றுபவர்கள், உபயோகிப்பவர்கள், மதிக்காதவர்கள், விமர்சிப்பவர்கள், தாழ்த்தி பேசுபவர்கள், நம்பிக்கையை உடைப்பவர்கள், இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. இவர்களால் எப்போதும் உனக்கு ஆபத்து தான். சூழ்நிலையில் இவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் உனக்கு எப்பொழுதும் அவர்கள் ஆபத்தானவர்கள் தான். அதனால் அதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. நாளைய விடியலில் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு கிடைக்கும். உன் பிரச்சனைகள் அனைத்துமே உன்னை விட்டு விலகி போய்விடும்.
உன் மனதால் தெளிவாக இரு. யாராலும் அப்போது உன்னை வீழ்த்த முடியாது. வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்து கொண்டு தான் இருக்கும். நீ நல்லபடியாக வாழ்ந்தால் உலகமே உன் பக்கம் இருக்கும். நானும் உன்னோடு இருப்பேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.